Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பலரை காவு கொண்ட டிட்வா புயல் நாட்டை விட்டு வெளியேறியது. தீவிர வானிலையால் இதுவரை குறைந்தது நூற்று ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழப்பு, நூற்று தொன்னூற்றொரு பேர் மாயம், ஆறு லட்சத்துக்கு மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் மழை ஓய்ந்துள்ள போதிலும் கொழும்பின் பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கிறது. பதுளை, கண்டி, நுவரெலியா மற்றும் பூண்டோயா பகுதிகளில் மீட்புப் பணிகளுக்கு பெரும் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாக ராணுவம் கூறுகிறது. தீவிர வானிலையால் முடங்கியுள்ள தொலைத்தொடர்புகளை வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. யுக்ரைனின் கிவ் பகுதியில் சுமார் ஆறு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் மின்சாரமின்றி அவதிப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் நிலவும் அதிதீவிரமான வானிலை காரணமாக இதுவரையில் சுமார் நூற்று ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நூற்று தொன்னூற்று ஒரு பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் அதிதீவிரமான வானிலை காரணமாக கண்டி மாவட்டம் அதிகளவில் பாதிப்புக்குள்ளான மாவட்டமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கண்டி மாவட்டத்தில் நூற்று ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். அதே நேரம் பதுளை மாவட்டத்தில் முப்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தேழு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் இரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை அனர்த்தங்களினால் இதுவரையில் மொத்தமாக ஆறு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று அறுபத்தேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எழுபத்தெட்டாயிரத்து பத்து பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் நுவரெலியா பூண்டுலோயா பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளதுடன் மீட்புப் பணிகளுக்காக ராணுவத்தினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். கொத்மலை ரம்பொடை பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் சிக்குண்டு இதுவரை பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பது பேர் வரை காயமடைந்துள்ளதாக கொத்மலை பிரதேச செயலாளர் தெரிவித்தார். கேகாலை துல்கிரிய மன்ரோவியா பெருந்தோட்ட பகுதியில் இடம்பெற்ற பாரிய மண் சரிவில் சிக்குண்டு இருபது பேர் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை குருநாகல் இப்பாகமுவில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கிய பத்து பேரின் நிலைமை பற்றிய தகவல் எதுவும் தெரியவில்லை என மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். குருநாகல் பன்னல பகுதியிலுள்ள முதியோர் இல்லம் ஒன்றில் வசிக்கும் இருபத்தைந்து பேரில் பதினோரு பெண்கள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். ஏனையோர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அடுத்த சில மணித்தியாலங்களில் கொலன்னாவை, கடுவல, சீதாவக்க மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள நிலைமை அதிகரிக்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே இதனை தெரிவித்துள்ளார். அதற்கமைய அந்த பிரதேசங்களிலிருந்து வெளியேறாமல் இன்னும் வீடுகளிலேயே தங்கியிருக்கும் மக்கள் விரைவில் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான நிலையங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே நுவரெலியா ஹங்குராங்கெத்த அபகொன்னாவ பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த இருவரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக ஹங்குராங்கெத்த காவல்துறையினர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தனர். மீட்கப்பட்டவர்கள் பத்தொன்பது மற்றும் ஐம்பத்தைந்து வயதுடையவர்கள் என்றும் தெரிவித்தனர். அத்துடன் அந்த பகுதியில் தொடர்ந்தும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதால் மேலும் ஒன்பது பேரை மீட்க முடியாத நிலையில் இருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். வரக்காபொல கரவனல பிரதான வீதியின் நெய்யத்துருபோல பகுதியில் இன்று பிற்பகல் மண்மேடு சரிந்து விழுந்ததன் காரணமாக அந்த பகுதியில் வீதி தற்போது முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதனால் இந்த வீதியை பயன்படுத்துவோர் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் திருகோணமலை வெருகல் ஆற்றின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளமையினால் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி தற்போது முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதேவேளை யானோயாவின் நீர்மட்டம் பெருக்கெடுத்துள்ளமையினால் புல்மோட்டை வீதி போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதனால் புல்மோட்டை மருத்துவமனையின் அவசர நோயாளர்கள் திருகோணமலை பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதுடன் குறித்த நோயாளர்கள் பதவிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நாட்டின் பல பாகங்களிலும் நிலவும் மோசமான வானிலை காரணமாக அத்தியாவசியமற்ற மற்றும் ஆபத்தான பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு ராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் ஆலோசனைகளை பின்பற்றுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இதேவேளை பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக வான்படைக்கு சொந்தமான ஏழு உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இருபத்தொரு சிறுவர்கள் உட்பட பலர் மீட்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரத்மலானை வான்படை தளத்திலிருந்து பெல் நானூற்று பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தியும், அனுராதபுரம் தளத்திலிருந்து எம்ஐ பதினேழு ரக வானூர்தியும், ஹிங்குராங்குட தளத்திலிருந்து பெல் நானூற்று பன்னிரண்டு ரக வானூர்தியும் செயற்படுத்தப்படுகின்றன. இவை தவிர பலாலி, மல்லாவி மற்றும் வீரவில ஆகிய தளங்களை அண்மித்தும் பெல் ரக விமானங்களை பயன்படுத்தி மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடுமையான காற்று மற்றும் அபாயகரமான சூழ்நிலைகள் நிலவினாலும் வான்படையினர் தொடர்ந்தும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் ராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் உருவான டிட்வா புயல் தற்போது நிலத்திலிருந்து கடலுக்குள் செல்ல ஆரம்பித்துள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை நாளை காலை வரை தொடரும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த புயல் முழுவதும் கடலை சென்றடையும் வரை வடக்கு மாகாணத்தில் காற்று மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை சற்று வேகமாக வீசும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். எனவே காற்றின் வேகத்தால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாக மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்றிரவு டிட்வா புயலின் வெளிவளையமும் வெளியேறிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் மழை குறைந்தாலும் ஆறுகளுக்கான நீர்வரத்து அடுத்த ஐந்து நாட்களுக்கு தொடரும் என்று அவர் குறிப்பிட்டார். இதனால் வடக்கு மாகாணத்தின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த புயல் இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில் கடப்பதால் நாட்டின் வடக்கு, வடமேற்கு, கிழக்கு கடற்பகுதிகள் தொடர்ந்தும் கொந்தளிப்பான நிலையில் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் கடற்றொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக பதினோரு மாவட்டங்களுக்கு எந்த நேரமும் மக்கள் வெளியேறுவதற்கான சிவப்பு நிற மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பதுளை, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களில் உள்ள மலைப்பாங்கான மற்றும் அபாயம் நிறைந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருப்பதுடன் அதிகாரிகள் வெளியேறுமாறு அறிவுறுத்தினால் தாமதமின்றி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அதிக மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளுக்கு இதுபோன்ற சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் தீவிர வானிலை காரணமாக பிரதான தொடருந்து மார்க்கம் மற்றும் வடக்கு தொடருந்து மார்க்கத்தில் இன்று மாலை எந்தவொரு தொடருந்தும் சேவையில் ஈடுபடாது என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து தொடருந்து மார்க்கங்களிலும் நீண்ட தூர சேவைகள், கடுகதி அல்லது நகரங்களுக்கிடையிலான மற்றும் இரவு அஞ்சல் தொடருந்துகளும் இன்று சேவையில் ஈடுபடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் களனிவெளி தொடருந்து மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை பாதுகை வரை மாலை நான்கு இருபத்து ஐந்துக்கு சாதாரண தொடருந்து சேவையும் இடம்பெற்றுள்ளது. கரையோர தொடருந்து மார்க்கத்தில் மருதானை அழுத்கம வரை மாலை நான்கு மணிக்கு சாதாரண தொடருந்து சேவையும் நடத்தப்பட்டுள்ளது. மருதானை காலி வரை மாலை ஐந்து இருபத்தைந்துக்கு சாதாரண தொடருந்து சேவை முன்னெடுக்கப்பட்டது. அதே நேரம் புத்தளம் தொடருந்து மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை நீர்கொழும்பு வரை மாலை நான்கு முப்பதுக்கு சாதாரண தொடருந்து சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மருதானை அழுத்கம வரை மாலை ஆறு மணிக்கு சாதாரண தொடருந்து சேவை முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை நீர்கொழும்பு கொழும்பு கோட்டை வரை மாலை ஆறு நாற்பதுக்கு சாதாரண தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படும் என்றும் தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சகல முஸ்லிம் பாடசாலைகளினதும் விடுமுறை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை விடுமுறை நீடிக்கப்படுவதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சகல முஸ்லிம் பாடசாலைகளும் மீள ஆரம்பிக்கப்படும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை காரணமாக சகல முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் விடுமுறை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் நிலவும் தீவிர வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக தடைப்பட்டுள்ள தொலைபேசி மற்றும் இணையதள தொடர்பாடல் வலையமைப்புகளை உடனடியாக வழமைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதற்காக எடுக்கப்பட வேண்டிய விசேட நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கத்திற்கும் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் இடையில் இன்று விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. அதற்கமைய நாட்டில் நிலவும் கடும் மழை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக ஒலிபரப்பு கோபுரங்களுக்கான மின்சாரம் தடைப்பட்டமை மற்றும் வலையமைப்பு செயலிழப்பினால் மக்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள மக்கள் தமது உறவினர்களை தொடர்பு கொள்ள முடியாமை குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. மின்சாரம் தடைப்பட்டுள்ள கோபுரங்களுக்கு உடனடியாக மின் தோற்றிகள் அல்லது மாற்று வலுசக்தியை வழங்க குறித்த நிறுவனங்களுக்கும் மின்சார சபைக்கும் இடையில் நேரடி ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த கோபுரங்களை சீரமைக்க தேவையான தொழில்நுட்ப குழுக்களை அனர்த்த பகுதிகளுக்கு அனுப்ப அரசாங்கத்தின் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு துறைகளின் ஒத்துழைப்பை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் அனர்த்தங்களின் போது வலையமைப்பு நெரிசலை குறைத்து அவசர அழைப்புகளுக்கு முன்னுரிமை வழங்க சேவை வழங்குநர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கத்தின் முழுமையான ஈடுபாட்டை வழங்குவதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் பரவலாக மின்சார தடைகள் ஏற்பட்டுள்ளன. இதன்படி கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வாடிக்கையாளர்கள் மின்சாரம் இல்லாமல் இருப்பதாக இலங்கை மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நாயல் பிரியந்த தெரிவித்துள்ளார். இதற்கமைய மின் விநியோகத்தை மீட்டெடுக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தொடர்ச்சியான மோசமான வானிலை இந்த செயற்பாட்டிற்கு சவாலாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மத்திய மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையிலான மின்சார தடைகள் பதிவாகியுள்ளன. இதன்படி மத்திய மாகாணத்தில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மின்சார தடைகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் மின்சார சபை சுமார் ஒன்பதாயிரம் பணியாளர்களை கொண்ட தொழில்நுட்ப குழுவை பணியில் ஈடுபடுத்தியுள்ளது. எனினும் தடங்கல்களின் அளவு மற்றும் தற்போதைய நிலைமைகள் காரணமாக மின்சாரத்தை முழுமையாக மீட்டெடுக்க கணிசமான காலம் எடுக்கும் என்றும் நாயல் பிரியந்த தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள பொதுமக்களின் அவசர நிலையை கருத்தில் கொண்டும் ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அவசர நிலையின் ஒழுங்கு விதிகள் மற்றும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு குறிப்பிட்டு ஜனாதிபதியினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
மன்னார் மடு குஞ்சுக்குளம் பகுதி உள்ளிட்ட ஏனைய பகுதிகளில் உள்ள மக்களை வான்படையின் உதவியுடன் மீட்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் கடற்படையுடன் உதவியுடன் தற்போது மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தின் தற்போதைய கள நிலவரம் தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபரை தொடர்பு கொண்டு வினவிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்திலே டிட்வா புயல் காரணமாக மன்னார் மாவட்டம் கடுமையான பாதிப்பை, இதன் காரணமாக மன்னார் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களுக்கான இடையிலான தொடர்புகளை முற்றாக இழந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்துக்கான தொடர்பையோ அல்லது மன்னார் அனுராதபுரத்துக்கான நிலத்தொடர்புகள் யாவற்றையும் இப்பொழுது துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. அதிகளவு மழை வீழ்ச்சி காரணமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள குளங்களும் ஆறுகளும் பெருக்கெடுத்ததன் காரணமாக பல கிராமங்கள் துண்டாடப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே மன்னார் மல்வத்தூயாவின் கரையோரமாக இருக்கின்ற அந்த கொங்கு பால பகுதியிலே கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் உட்பட அவர்கள் நீர்த்தாங்கியின் மேலே இரண்டு நாட்களாக தங்கியிருக்கிறார்கள். அதே போன்று சீது விநாயகர்புரத்திலே கூராய் கூராய் கிராம அலுவலர் பிரிவிலே உள்ள சீது விநாயகர்புரத்திலே நாற்பது பொதுமக்கள் கூரைகளின் மேலும் மரத்தின் மேலும் தங்கியிருக்கிறார்கள். அதனை விட அச்சன்குள பகுதியிலே ஐம்பது குடும்பங்களும், மடுக்கரையிலே ஐம்பது குடும்பங்களும் வீடுகளின் கூரைகளிலும் மரங்களிலும் தங்கியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த பந்தவட்டுவான் கிராம அலுவலர் பிரிவிலே நாலு பேர் மரத்தின் மேலே நிற்பதாக மக்கள் அறிக்கையிட்டிருக்கிறார்கள். இவர்களை மீட்பதற்காக நாம் விமானப்படையினர் உதவி பெற்று பெற்ற போதும் தற்போது நிகழ்கின்ற அசாதாரண நிலைமை காரணமாக அந்த முயற்சி கைகூடவில்லை. வருகை தந்த ஹெலிகாப்டர் மீளவும் வவுனியாவுக்கு சென்று விட்டது. இதன் பின்னர் தற்பொழுது கடற்படையினர் மற்றும் கடற்தொழிலாளர் மீனவர்களின் படகுகளை பயன்படுத்தி மீட்கின்ற நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. பல இடங்களிலே மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் மீட்பு பணி முற்று பெறவில்லை. மீட்பு பணி தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றனர்.
அடுத்த சில மணித்தியாலங்களில் கொலன்னாவ, கடுவல, சீதாவக்க மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள நிலைமை அதிகரிக்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே இதனை தெரிவித்துள்ளார். அதற்கமைய அந்த பிரதேசங்களிலிருந்து வெளியேறாமல் இன்னும் வீடுகளிலேயே தங்கியிருக்கும் மக்கள் விரைவில் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான நிலையங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட செயலாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் களனி ஆற்று பள்ளத்தாக்கு மற்றும் ஆற்றின் கரைகளிலும் வசிக்கும் மக்களையும் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் களனி கங்கை, மாணிக்க கங்கை உள்ளிட்ட முக்கிய ஆறுகளின் அபாய நிலைமைகள் குறித்து வடிகால் மற்றும் வெள்ள அபாய பிரிவின் இயக்குநர் யசோதா தேவரூபன் எமது செய்திச் சேவைக்கு தகவல் தந்தார்.
தொடர்ச்சியாக நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பிரதானமாக மகாவலி கங்கை, யானோயா, மல்வத்தோயா, மகா ஓயா, கல்லோயா மற்றும் அத்தனகல் ஓயாவும் விசேட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள களனி கங்கை மற்றும் மகாவலி கங்கை நீர்மட்டமானது அதிகரித்து வருகின்றமையால் மற்றும் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் ஆற்றை அண்மித்து வசிக்கும் மக்கள் மிக அவதானமாகவும் இவ்வாற்றின் இருபுறமும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் விரைவில் வெளியேறுவது வெளியேறுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நீர்ப்பாசன திணைக்களத்தினால் பராமரித்து வரப்படும் அறுபது பாரிய நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன மற்றும் அதிகமான மத்தியம குளங்களும் வான் பாய்கின்றன. எனவே இக்குளங்கள் மற்றும் ஆறுகளை அண்மித்துள்ள மக்கள் மிகவும் அவதானமாகவும் ஆபத்தான இடங்களாக கருதுமிடத்து உடனடியாக அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
இதேவேளை மீட்புப் பணிகளில் நுவரெலியா, பதுளை, பூண்டுலோயா மற்றும் கண்டி போன்ற பகுதியில் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாக ராணுவம் கூறியுள்ளது.
இலங்கையின் பல பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சில இடங்களில் பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் வழமை போன்று தற்போதும் Sooriyan குடும்பம் உங்களுடன் துணை நிற்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கவர்கள். எனவேதான் நாட்டுக்காக Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆசிய ஒலிபரப்பு கூட்டத்தாபனத்தின் தலைவர் ரெய்னோ சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை செயற்படுத்தப்படுகிறது. அனைத்து சூழ்நிலைகளிலும் நீங்கள் பேரழிவை எதிர்கொள்ளும் போது உங்களுக்கு வலிமையை கொடுக்க ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். இந்த முறை நாட்டுக்காக Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை இரண்டு கட்டங்களாக செயற்படுத்தப்படுகிறது. தற்போது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உங்களின் ஆரோக்கியம் மற்றும் உடல் நலம் எங்களுக்கு மிக முக்கியமானது என்பதால் Sooriyan நிவாரண பயண நடவடிக்கையின் முதல் கட்டமாக நாங்கள் நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவையை ஆரம்பித்துள்ளோம். இதற்காக எங்களுடன் ஆசிரி ஹெல்த் மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் ஆகியன கைகோர்க்கின்றன. அந்த வகையில் நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவை இன்று முதல் ஆரம்பமானது. இந்த சேவையுடன் நிவாரண சேவையும் நாளை தொடரவுள்ளது.
Sooriyan F M விசேட செய்திகள்.
தற்போது கிடைத்த விசேட செய்தியொன்று. நாட்டில் கடந்த நாட்களில் ஏற்பட்டிருந்த அதிதீவிர வானிலை காரணமாக முல்லைத்தீவின் நிலவரம் வெளியில் தெரியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று எமது செய்தியாளர் தவசீலன் அங்குள்ள தகவல்களை சூரியனுடன் பகிர்ந்து கொண்டார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருபத்தி ஏழாம் திகதி காலை முதல் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கனமழை மற்றும் காற்று காரணமாக முல்லைத்தீவு மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இருபத்தி ஏழாம் திகதி இரவு முதல் இதுவரை முல்லைத்தீவு நகர், முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல பகுதிகளில் மின்சார வசதிகள், தொலைத்தொடர்பு வசதிகள் முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தொடர்பாடல் எதுவுமற்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அங்கிருக்கு அங்கிருக்கின்ற பணியாளர்கள் தொடர்பாடல் வசதிகளின்றி தங்களது சேவைகளை செயற்படுத்த முடியாமல் தள்ளாடி கொண்டிருக்கின்ற துர்ப்பாக்கிய நிலைமை காணப்படுகின்றது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே கனமழை காரணமாக முல்லைத்தீவு நகரத்தை அண்டிய பல்வேறு பகுதிகள், வட்டுவாகல் தொடக்கம் கடற்கரையோர பிரதேசங்கள், பல்வேறு பகுதிகள் தொடர்ச்சியாக நீரில் மூழ்கிய நிலையில் காணப்படுகின்றது. முல்லைத்தீவிலிருந்து வெளியிடங்களுக்கு செல்கின்ற பாதைகள் அனைத்தும் புதுக்குடியிருப்பு புதுக்குடியிருப்பு நகர் பகுதியை நோக்கியோ அல்லது மாங்குளம் நகர் பகுதியை நோக்கியோ எந்த வழியாலும் வெளியேற முடியாத அளவுக்கு பாதைகளில் நீர் தேங்கி இருக்கின்ற நிலைமையும் காணப்படுகின்ற நிலைமையில் முல்லைத்தீவு முற்றுமுழுதாக முடங்கிய நிலை காணப்படுகின்றது. வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் அங்கு இருக்கின்ற மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்பட முடியாமல் குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் அற்ற நிலைமையிலே மின் இணைப்புகளோ அல்லது தொலைத்தொடர்பு வசதிகளோ எதுவும் அற்ற நிலைமையில் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
Sooriyan F M விசேட செய்திகள். உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
யுக்ரைனின் கிவ் பகுதியில் சுமார் ஆறு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் மின்சாரமின்றி இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் தாக்குதலுக்கு பின்னர் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் யுக்ரைனின் தலைநகர் பகுதியிலும் ஏனையோர் நகரத்தை அண்மித்த பகுதிகளிலும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகர் மற்றும் பல பகுதிகளில் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீது ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா வானூர்தி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதனையடுத்தே மின்சார விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைன் முழுவதும் உள்ள இலக்குகளில் சுமார் முப்பத்தாறு ஏவுகணைகள் மற்றும் சுமார் அறுநூறு ஆளில்லா வானூர்தி தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலையால் கடற்றொழில் நடவடிக்கைகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கு மற்றும் ஏனைய பகுதிகளில் கடற்பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படுவதனால் கடற்றொழிலாளர்கள் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் கடற்றொழில் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கடற்றொழிலாளர்கள் எவரும் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பொருளாதார மத்திய நிலையங்களுக்கான மரக்கறி விநியோகமும் தடைப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் மரக்கறி செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலையில் பாரிய அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான இருபதுக்கு இருபது முத்தரப்பு கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி தற்சமயம் இடம்பெற்று வருகிறது. பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் இடம்பெறும் இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிவரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை நான்கு ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை இழந்து இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று ஆடி வருகிறது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பலரை காவு கொண்ட டிட்வா புயல் நாட்டை விட்டு வெளியேறியது. தீவிர வானிலையால் இதுவரை குறைந்தது நூற்று ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழப்பு, நூற்று தொன்னூற்று ஒரு பேர் மாயம், ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் மழை ஓய்ந்துள்ள போதிலும் கொழும்பின் பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கிறது. பதுளை, கண்டி, நுவரெலியா மற்றும் பூண்டுலோயா பகுதிகளில் மீட்புப் பணிகளுக்கு பெரும் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாக ராணுவம் கூறுகிறது. தீவிர வானிலையால் முடங்கியுள்ள தொலைத்தொடர்புகளை வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. யுக்ரைனின் கியூ பகுதியில் சுமார் ஆறு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் மின்சாரமின்றி அவதிப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவுபெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.